வணக்கம் மக்களே, நாம் கேட்க இருப்பது நமது உடல் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விழிப்புணர்வு பதிவு. நமக்கு பயனுள்ள ஒரு வலைதள பதிவு தாங்க இது. இதை முழுமையாகவும் கவனமாகவும் கேளுங்க. சுகர்னு டாக்டர் கிட்ட போறோங்க, அவரும் செக் பண்ணிட்டு ஒன் எம்ஜி டேப்லெட் கொடுக்குறார். ஒரு வருஷம் கழிச்சு சுகர் மறுபடியும் ஏறிடுச்சுன்னு ரெண்டு எம்ஜியில் டேப்லெட் கொடுக்குறார். பிறகு ரெண்டு காம்பினேஷன்ல மாத்திரை தர்றார். சுகர் மறுபடியும் ஏறிடுச்சுன்னு இன்சுலின் போட சொல்றார். அப்புறம் சுகர் கூட பிபி வந்துருச்சு, கொலஸ்ட்ரால் சேர்ந்துருச்சு அப்படின்னு ரெண்டு மாத்திரை சேர்த்தே போட சொல்றார். அப்புறம் காலில் புண்ணு வந்துருச்சேன்னு காலை வெட்டி எடுக்க சொல்றார். காலை வெட்டி எடுத்ததும் ஒரு வருஷத்துல உயிர் போயிடுதுங்க. இதுல எந்த இடத்துலையும் நம்ம டாக்டரை திட்டுவதோ குறை சொல்வதோ இல்லை. நாம சாப்பிட்ற டேப்லெட் மேல நமக்கு சந்தேகம் வரல, மாத்திரை சாப்பிட்டு நோய் அதிகமாயிட்டே போகுதேன்னு யோசிக்கவும் இல்லை. ஒரு நோய் வந்து அப்புறம் அது மூணு நோயா மாறிடுச்சேன்னு நம்ம சிந்திக்கிறதும் இல்லை. வாரம் ஐநூறு ரூபாய்க்கு மாத்திரை சாப்பிட்டா போதும்னு நம்புறோம். டேப்லெட் சாப்பிட்டா கிட்னி ஃபெயிலியர் ஆகும்னு அந்த டேப்லெட் அட்டையில ஓரமா எழுதியிருக்கிறத நாம படிக்கிறதே இல்லை. அந்த மாத்திரையோட பக்க விளைவை பற்றி நாம சிந்திக்கிறதும் இல்லை. வீட்டில் இருக்கிற வெந்தயத்தையும் காய்கறிகளையும் வச்சு இதை சரி செஞ்சிடலான்னு ஒருத்தன் சொன்னா அவனை கிறுக்கன்னு சொல்லுவோம். பாடையில போற வரைக்கும் அக்கு பிரஷர், இயற்கை மருத்துவம், சித்தா, யோகா இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு ஏதோ நிபுணர் மாதிரியே பேசிட்டு நாமும் செத்தது இல்லாம நம்மளோட சேர்ந்து நாலு பேரை கூட்டிட்டு போறதுக்கும் ரெடியா இருப்போம். இந்த பதிவு நகைச்சுவையாகவும் யதார்த்தமான உண்மையை வெளிப்படுத்துவதாகவும் உள்ளது. சிந்தித்துணரும் மக்களுக்கு இதில் படிப்பினை உள்ளது. ஆகவே மக்களை யோசியுங்கள். மனம் கெட்டால் உடல் கெடும், உடல் கெட்டால் மனம் கெடும். அதனால் மனதுக்கும் உடலுக்குமான முறையான மன அமைதிக்கான தியானமும் உடல் நலனுக்கான உடற்பயிற்சியும் தொடர்ந்து செய்து வந்தாலே தன்னை நோயிலிருந்து தற்காத்து கொள்ள முடியும். சிந்தித்து செயல்படுவோர் மட்டுமே நோய்களிலிருந்து விடுபடுவார். இப்போ நாம நம்ம உடலை பற்றி சில முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு, ஒருவர் தவறான உணவை உட்கொண்டார் என்று வைத்துக் கொள்வோம். தொண்டை வரைக்கும் அவர் கட்டுப்பாட்டில் நஞ்சு இருப்பதால் அது உள்ளே சென்றுவிடும். அதற்கு பின் அதை மூளை கவனித்துக் கொள்ளும். முதலில் உடம்புக்கு கூடாத இந்த நஞ்சை வாந்தி மூலம் வெளியேற்றுமாறு இரைப்பைக்கு பணிக்கும். இரைப்பை வாந்தி மூலம் அதை வெளியேற்றி தள்ளும் போது அவர் உடனே டாக்டரை நாடி ஒரு மாத்திரை போட்டு நிறுத்தி விடுவார். இன்னும் உள்ளுக்குள் நஞ்சு இருப்பதால் இரைப்பையிடம் மூளை விசாரிக்கும். நான் என்ன செய்ய அரசே, இவன் விடவில்லையே என்று இரைப்பை ஒதுங்கிவிடும். ஆனால் மூளை இறைவன் கொடுத்த பொறுப்பை சரியாக நிறைவேற்ற பேதியாக தள்ளுமாறு குடலை பணிக்கும். உடனே மூளையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு குடல் வயிற்றோட்டமாக நஞ்சை வெளியில் தள்ள எத்தனிக்கும். வயிறு கலக்கி கொண்டு வரவே மறுபடியும் டாக்டரிடம் சென்று ஒரு மாத்திரையை போட்டு நிறுத்தி விடுவார். உடலில் மீண்டும் அதே நஞ்சை கண்ட மூளை குடலிடம் விசாரிக்க இரைப்பை சொன்ன அதே பதிலை குடலும் சொல்லும். பிறகு மூளை அதை சளியாக மாற்றி வெளியேற்றுமாறு நுரையீரலை பணிக்கும். அப்போது இருமல் வரவே பழையபடி டாக்டரை நாடி இருமல் மருந்து சாப்பிட்டு அதையும் நிறுத்தி விடுவார். நான்காவதாக வெளியேற்ற மூளை தோலை நாடும். சொறி சிரங்கு மூலம் தோல் வெளியேற்ற முனையும் போது தோல் மருந்து எடுத்துக்கொண்டு அதையும் நிறுத்தி விடுவார். வெளியேறும் அனைத்து வழிகளும் அடைபட்ட நிலையில் நஞ்சை வெளியேற்றும் வரை மூளை ஓயாது என்பதால் வேறு வழியை தேடும். உடம்புக்குள் ஒரு குப்பை தொட்டி, அதாவது கட்டியை உருவாக்கி அதில் நஞ்சை சேமிக்கும்.
கொஞ்ச நாளில் நம்மவர் அதை ஸ்கேன் செய்து பார்த்து அதையும் வெட்டி வீசிவிடவே மூளை இனி யாரையும் நம்பி பிரயோஜனமில்லை என்று நஞ்சை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும். அது மூளை கேன்சர் கட்டி பிரெயின் டியூமராக மாறும் அபாயம் உண்டு. நமது உடலுக்கு எது தேவையோ அதை நமக்கு தெளிவாக புரியும் பாஷையில் மூளை சொல்லும். உடலுக்கு தண்ணீர் தேவை என்றால் அது தாகம் என்ற பாஷையில் உங்களோடு பேசும். வாய்மொழியை கூட நாம் கவனிக்காமல் விட்டு விடுவோம் என்பதாலோ என்னவோ எந்நேரமும் கவனிக்க ஏதுவான உணர்ச்சி மொழியால் மூளை பேசுகிறது. உடலுக்கு சக்தி தேவைப்பட்டால் பசி என்னும் உணர்ச்சி மொழியால் மூளை பேசும். குளிர் வந்தால் போர்த்த சொல்லும், வெப்பம் வந்தால் குளிக்க சொல்லும். இப்படி உடலுக்கு தேவையானவற்றை உணர்வை மொழியாக்கி மூளை சொல்லும் போது அதற்கெல்லாம் வைத்தியரை நாடி நாம் போவதில்லை. பசிக்கிறது மருந்து தாருங்கள் என்று வைத்திய வைத்தியசாலை போவோமா அல்லது சிற்றுண்டி சாலை போவோமா? இதை நோய் என்று அறிமுகப்படுத்தியது யார்? சொறி என்று சொன்னாலே சொரிந்து விடு என்று தானே அர்த்தம். கையை கூட நம்மை அறியாமல் மூளை சொரிய வைக்கிறது என்றால் இதை நோய் என்று அறிமுகப்படுத்தியது யார்? மூக்கு ஒழுகுதல், சளி பிடித்தல், இருமல், காய்ச்சல் இவைகளை நோய்கள் என்று நினைப்பது அறியாமை. இதற்கு மருத்துவம் செய்து ரசாயன வில்லைகளை விழுங்குவது அறியாமையின் உச்சம். பொதுவாக சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு கண் பார்வை இழப்பு, சிறுநீரக கோளாறு மற்றும் கால் நரம்பு பாதிக்கப்பட்டு கால்களை இழக்க வேண்டிய சூழல் உண்டாகுதுங்க. டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸை இந்த பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க டயபெட்டிக் கேர் மசாஜ் தெரப்பின்னு ஒன்று கொடுக்குறோம். இந்த மசாஜ் தெரப்பி மூன்று முக்கிய உறுப்புகளுக்கான மசாஜாக இருக்குங்க. அதாவது கண்களை பாதுகாக்க ஹெட் மசாஜும், நம்ம சிறுநீரகங்களை பாதுகாக்க ஹிப் மசாஜும், நம்ம கால்களை பாதுகாக்க ஃபுட் மசாஜும் செய்கிறோம். இந்த மசாஜ் செய்யப்படுவதால் நம்ம நரம்பு மண்டலம் தூண்ட பெற்று இரத்த ஓட்டம் சீராகி டயபெட்டிஸால் ஏற்படும் நாட்பட்ட பாதிப்பிலிருந்து நாம் எளிதாக நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் இந்த மசாஜை ரெகுலராக தேவைப்படும் போது எடுத்துக்கிட்டாங்கன்னா வாழ்நாள் முழுவதும் கைகால் சுகத்தோட உடலில் பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியுங்க.